ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி குழந்தைக்கு ஒன்றரை வயசு குழந்தைக்கு பருப்பு சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? அரை கிளாஸ் பருப்பு, அரை கிளாஸ் அரிசி, ஆஃப் கேரட்டு, ஆஃப் பீன்ஸு. ஓகேவா? இப்போ நம்ம இதை வந்து கழுவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அரிசியும் பருப்பையும் கழுவி எடுத்தாச்சு. இப்போ வந்து ரெண்டு பூண்டு பல் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் சீரகம், இது கூட கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு, பெருங்காயம் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம், லைட்டாக மஞ்சள் பொடி, சால்ட்டு கொஞ்சம், கொஞ்சம் தண்ணி ஊற்றி நாலு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ திறந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது, நல்லா வெந்து வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இது மத்து போட்டு கொஞ்சம் லைட்டாக கடைஞ்சிருங்க. இல்லைன்னா இப்படி கூட பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் என் குழந்தைக்கு இப்படி தான் கொடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். என் குழந்தைக்கு ஒன்றரை வயசு ஆகுது, நான் இப்படி தான் கொடுப்பேன். நீங்கள் எப்படி கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப நல்லது, குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.